வருகின்ற டிசம்பர் 12ஆம் தேதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள் மட்டுமல்ல, அவர் திரையுலகிற்கு வந்து 50 ஆண்டு காலம் ஆகிவிட்டதை முன்னிறுத்தி கொண்டாடும் விதமாக, பட்டாசு வெடிக்கும் விதமாக ஒரு வித்தியாசமான ஓவியத்தை வடிவமைத்துள்ளேன். 1000 வாலா பட்டாசுகளை வாங்கி அதை தனித்தனியாக பிரித்தெடுத்து அந்த சிகப்பு பட்டாசுகளை சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய உருவமாக வடிவமைத்துள்ளேன். அந்த வெள்ளை திரியை அவருடைய நரைமுடி வெள்ளி முடியாக தாடியும் முடியும் அந்த பட்டாசு திரிகளை வைத்து ஒரு முழு சூப்பர் ஸ்டார் உருவத்தை வடிவமைத்துள்ளேன். திரையுலகிற்கு வந்து 50 ஆண்டு காலம் 75 வயதிலும் இன்னும் சூப்பர் ஸ்டாராக எங்களை போன்ற இளைஞர்களுக்கும் கலைஞர்களுக்கும் தன்னம்பிக்கை தரக்கூடிய வகையிலே ஒரு சூப்பர் ஸ்டாராக இன்றும் ஆரோக்கியமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர்கள் இன்னும் 100 ஆண்டு சூப்பர் ஸ்டாராக இருக்க வேண்டும், திரையுலகில் பல்வேறு சாதனைகளை படைக்க வேண்டும் என்று அவருடைய பிறந்த நாளில் நாடு முழுவதும் பட்டாசு வெடித்து கொண்டாடுகின்ற வேளையில் முழு பட்டாசுகளை வைத்தே 24 மணி நேரம் சமயம் எடுத்து அவருடைய ஓவியத்தை வடிவமைத்துள்ளேன். அவருக்கு பிறந்தநாள் பரிசாகவும் அவருடைய காட்சிகளை கண்டு பட்டாசாக வெடித்து பூரிப்பாக இளைஞர்கள் மத்தியில் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக இந்த பட்டாசு ஓவியத்தை வரைந்துள்ளேன். கோவை குனியமுத்தூர் UMT ராஜா.